Hi, good morning, welcome to Aarav Paatti Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் நெல்லிக்காய் சாதம் நெல்லிக்காய் சாதம் சமைக்கிறேன் நான். ஆயில் ஊற்றுறேங்க. இதுக்கு ஒரு ஒரு கரண்டி மாதிரி ஆயில் ஊற்றுறேன். இதுக்கு வந்து பாருங்கள், நான் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். மூணு வரமிளகா, கருவேப்பிலை, அஞ்சு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எவ்வளோ சொல்கிற நெல்லிக்காய் அஞ்சு நெல்லிக்காய் எடுத்து பொடி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கொட்டையும் போட்டுருவேன் நான். அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கட்டும், சாப்பிடும்போது பார்த்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த டம்ளரில் நான் ஒன்றரை டப் ரைஸ் போட்டிருக்கேன். இனி இன்றைக்கி அந்த அளவுக்கு தான் நான் இந்த அஞ்சு நெல்லிக்காய் போட்டிருக்கேன். மூணு வரமிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு வரமிளகா காரம் ஜாஸ்தி வேணுன்னா பச்சை மிளகாயோ வரமிளகாயோ ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தாளிக்கிறதுக்கு கடுகு போடுறேன். வெள்ளை உளுந்து பருப்பு, பட்டை, கிராம்பு, ரெண்டு சோம்பு போடுறேன். இதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போடலாம். லெமன் ரைஸ் எல்லாம் செய்கிற மாதிரி தாங்க இதுவும். பாருங்கள், வெங்காயம் வணங்கினது போதும். இப்போ இந்த நெல்லிக்காயும் கொட்டையும் போடுறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணால் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாங்க நீங்கள். மஞ்சத்தூள், உப்பு வந்து இப்போ இந்த நெல்லிக்காய்க்கு தகுந்த உப்பு மட்டும் போடுறேன். அதுக்கப்புறமா சாப்பாடு போடும்போது போட்டுக்கலாம். இப்போ வந்து இது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. இந்த நெல்லிக்காய் வேகட்டும். இந்த நெல்லிக்காய் நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு போட்டாலும் நல்லாயிருக்கும். வாயில் மெல்றக்கு வேணும்னா இந்த மாதிரி சாப் பண்ணி போட்டுருங்க. பல்லு கூசாது நமக்கு மெல்ற மாதிரி வேணும் அப்படின்னா சாப் பண்ணி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வேகட்டுங்க. வெந்தக்கப்புறம் நம்ம சாப்பாடு போட்டு வணக்கிக்கலாம். நான் ஒன்றரை கப் ரைஸ் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வேகட்டுங்க. நெல்லிக்காய் பாருங்கள், நெல்லிக்காய் வெந்துருச்சு. ரொம்பவும் வேக விடாதீங்க, ஒரு மாதிரி கசப்பாயிரும். இது நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், சாப்பாடு வடு சமைச்சு ஆற வச்சுருக்கேன். உப்பும் போட்டிருக்கேன், இதில் கலந்து போட்டிருக்கேன் நான். இதை அப்படியே போட்டு வணக்கிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. லேசாக வணங்கணுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே வணக்கி மூடி வச்சுட்டா போதும். எல்லாம் கலந்துருச்சு பார்த்திங்களா. இதை கொஞ்சம் நேரம் இருந்து நம்ம சாப்பிடும்போது இது ருசி எல்லாம் அப்படியே நல்லா இறங்கிரும் சாப்பாட்டில். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு.
லெமன் ரைஸ் கத்திரிக்காய் சாப்ஸ் Aarav Paatti வீட்டில் இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல். நல்லாயிருக்கும். மாதமாக இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா பொண்ணுங்களுக்கு நல்லா வாய்க்கு ருசியாக சூப்பராக இருக்குங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது கூட இந்த நெல்லிக்காய். அதனால் ஒரு நாளைக்கு இப்படி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.